வணக்கம். நம்ம இப்போ எது பார்த்துட்டு இருந்தோம்? அயல் மகரந்த சேர்க்கையோட முகவர்கள் பார்த்துட்டு இருந்தோம். அயல் மகரந்த சேர்க்கையோட முகவர்களில் காற்று மகரந்த சேர்க்கை சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நீர்னால் நடக்கிறது நீர் மகரந்த சேர்க்கை. நீர்வாழ் தாவரங்களில் நிறைய தாவரங்கள் இருக்குது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில இதில் தான் எது நடக்குதுன்னா இந்த ஹைட்ரோஃபிலிங்கிறது நடக்குது. ஹைட்ரோஃபிலிங்கிறது நடக்குது. இதை நான் ரெண்டு தான் நம்ம ரெண்டு தான் பிரிச்சிருவோம். எப்பி hydrophily, அதுக்கப்புறம் ஹைப்போ hydrophily. ஒன்று வந்து தண்ணிக்குள்ளே இந்த மகரந்த சேர்க்கை நடக்குது, ஒன்று வந்து தண்ணிக்கு மேல் பரப்பில் மகரந்த சேர்க்கை நடக்குது. ஒன்று வந்து தண்ணிக்குள்ளே, இன்னொன்று வந்து தண்ணிக்கு மேற்பரப்பில் நடக்குது. அதை வச்சு தான் epi hypo, epi hydrophily, hypo hydrophily. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா செரட்டோ, எதுக்கு ஹைப்போ ஹைட்ரோஃபிலிக்கு எக்ஸாம்பிளோட முடிச்சிடும். ஒரு பாயிண்ட் தான் இன்சைட் the water, தண்ணிக்குள்ளே மகரந்த சேர்க்கை நடந்துச்சுன்னா அதான் வந்து என்னது hypo hydrophily. Ceratophyllum Zostera marina, Zostera marina அப்படிங்கிறது இதுக்கான உதாரணம். அப்போ மிச்சம் இருக்கிறது என்னது? எப்பி hydrophily. மிச்சம் இருக்கிறது என்னது? எப்பி hydrophily. இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறோம். ஒன்று வந்து எலடா, இன்னொன்று வந்து Vallisneria spiralis. Vallisneria spiralis. So ஹைட்ரோஃபிலினா நீர்னால் நடக்கிற மகரந்த சேர்க்கை. இதை ரெண்டு தான் பிரிச்சாச்சு, ஹைப்போ அண்டு எப்பி. எப்பியில் இப்போ எது மட்டும் நம்ம பார்க்க போகிறோம்னா pollination in Vallisneria. Pollination in Vallisneria, மகரந்த சேர்க்கை வேலிஸ்னேரியாவில் எப்படி நடக்குது. இதை பொறுத்த மட்டும் first point dioecious submerged rooted hydrophyte. அதாவது ரெண்டு மலர்கள், இருபால் மலர்கள், சரியா? சப்மர்ஜ்டு நீரில் முங்கி இருக்குது, ரூட்டடு இருக்குது. இதில் ஃபீமேலோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கேரக்டர். சாலிட்ரி ஃப்ளவர் தனியாக இருக்குது. அதே நேரத்தில் அந்த ஸ்டாக் வந்து காயில் மாதிரி போய் எது வரைக்கும் மேலே வரைக்கும் போயிருமா? நீரோட மேல்பரப்பு வரைக்கும் போயிருமா? அதான் சொல்லியிருக்காங்க. Female solitary flower rise to the surface of water using long coiled stalk. இதை சுற்றி ஒரு கப் ஷேப்பில் ஒரு குமிழி போன்ற இந்த பெண் மலரை சுற்றி ஒரு இது ஃபார்ம் ஆயிடுதான் அரவுண்ட் the female flower. இப்போ இந்த மேல் ஃப்ளவர் தண்ணி இதுலேருந்து பிளான்ட்லேருந்து டிட்டாச் ஆகி தண்ணியில் மிதந்துக்கிட்டே வருது. தண்ணியில் மிதந்துக்கிட்டே வருது. ஒரு ஸ்டேஜில் ரெண்டும் ஒன்றோட ஒன்று என்ன ஆகுது? ஒரு கான்டாக்டில் வருது. இப்படி தான் எது நடக்குதுங்கிறாங்கன்னா வேலிஸ்னேரியாவில் நடக்குது. ஸோ வேலிஸ்னேரியா பொறுத்தவரை ரெண்டு பாயிண்ட் முக்கியம். என்ன point? Dioecious, submerged, rooted ஃபீமேல் வந்து solitary, at the same time அது வந்து அந்த காயில்டு, எது ஸ்டாக் வந்து காயில்டு மேலே வரைக்கும் இருக்குது. இதுக்கப்புறம் அந்த கான்டாக்ட் ஆகி பாலினேஷன் நடந்த பிறகு என்ன ஆயிருமா, இந்த காயில் சுருண்டு உள்ள ஃபெர்டிலைசேஷன் நடந்து அந்த ஃப்ரூட்லாம் ஃபார்ம் ஆகிக்கிறோமா. இந்த மாதிரி ஒரு பெக்கூலியர் ஒரு காரணங்கள் இருக்கிறதுனால தான் இது தனி கொஸ்டினாக வச்சுருக்காங்க. என்னது? பாலினே பாலினேஷன் இன் ஏ வேலிஸ்னேரியா. இது எதுக்கு எக்ஸாம்பிள்? எப்பி ஹைட்ரோஃபிலிக்கு எக்ஸாம்பிள். ரெண்டு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட், திரும்ப திரும்ப பாருங்கள். ஃபீமேல் வந்து தனியாக இருக்குது, மேலே நீர் பரப்புக்கு மேலே இருக்குது, மேல் வந்து உள்ளே இருக்குது, டிட்டாச் அதுலேருந்து பிரிஞ்சு அப்படியே மிதந்துகிட்டே வந்து என்ன இது ஒன்றோட ஒன்று டச் ஆன பிறகு இந்த ஃபீமேல் வந்து உள்ளே போய்க்கிறது, தண்ணிக்குள்ளே போய்க்கிறது. இதுதான் இதோட நீர்வாழ் தாவரத்தில் நடக்கிற மகரந்த சேர்க்கை. அடுத்தது முக்கியமானது டூ மார்க் ஒன் வேர்டு. இதில் அடிக்கடி நீட்டில் கேட்கக்கூடிய கேள்விகள் அதிகம் உள்ளது என்னது? உயிரி முகவர்கள், பயாட்டிக் ஃபேக்டர்ஸ். இதில் ஃபஸ்ட்டு வந்து சூஃபிலி. சூஃபிலினா என்னது? ஜூ. சூ போயிருக்குமா அப்படின்னு கேட்குறோம். ஜூனா இங்கே என்ன இருக்கும்? மனுஷங்களும் இருப்பாங்க, மிருகங்கள் இருக்குது. அதனால் அந்த அனிமல்ஸ்னால, விலங்குகளால் நடக்கிற மகரந்த சேர்க்கைக்கு பேர் தான் என்னது? சூஃபிலி. இதில் என்னென்ன பிளான்ட்ஸ் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எரித்ரீனா, பாம்பாக்ஸ், அப்புறம் சைஜிஜியம், பிக்னோனியா, ஸ்டெர்லிட்ஸியா. ஸோ ஒரு அஞ்சு பிளான்ட் கொடுத்துருக்காங்க. எரித்ரீனியா, எரித்ரைனா, பாம்பாக்ஸ், சைசிஜியம், பிக்னோனியா, ஸ்டெர்லிட்ஸியா. இதில் எதெல்லாம் நடக்குதுன்னா எல்லா அனிமல்ஸும் இருக்குது. ரொம்ப லார்ஜ் பெரிய அனிமல்ஸ் கூட இருக்குது. ஊர்வனை இருக்குது, மரப்பொந்து வாளிகள் இருக்குது, பிரைமேட்ஸ் இருக்குது, அர்போரியல் ரோடன்ஸ் இருக்குது, இது எல்லாம் லிசர்டு இருக்குது, ஓனான் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து அந்த இதில் எந்த கேட்டகரியில் வந்துடுது? அனிமல், அதான் விலங்கு மகரந்த சேர்க்கை சூஃபிலியில் வந்தது. அதுக்கப்புறம் என்னது? ஆர்னித்தோஃபிலி. ஆர்னித்தோஃபிலினா பறவைகள்னால நடக்கிற மகரந்த சேர்க்கை, பேர்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா humming birds, honey eaters. Humming பேர்ட்ஸ்னால் ஓசனி சிட்டு, ஹனி ஈட்டர்ஸ்னால் தேனுண்ணி, சன்பேர்டு தேன் சிட்டு. இந்த இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான பெக்குலியரான கேரக்டர் இருக்கும். இப்போ அனிமோஃபிலஸ் ஃப்ளவர்ஸ்க்கு எப்படி சொன்னோம், ட்ரையாக இருக்கணும், லைட் வெயிட்டாக இருக்கணும், இப்படிலாம் பார்த்தோம். அப்படிலாம் பார்த்தோம்ல. அப்போ இதுக்கு இந்த ஃப்ளவர்ஸ்லாம் எப்படி இருக்கணும்? அதாவது ஃப்ளவர்ஸு, அந்த ஃப்ளவர்ஸ்லாம் நல்லா லார்ஜாக இருக்கணும், பெருசாக இருக்கணும், பிரைட் கலர்ஸாக இருக்கணும். அப்படின்னா தான் ஒரு இன்செக்டோ பேர்ட்ஸோ என்ன பண்ணி என்னடா புதுசாக இருக்குது, ஒரு கலராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குன்னு திரும்பி பார்க்கும். அப்போ தான் அங்கே வரும். அதுக்கு தகுந்த மாடிஃபிகேஷன், அதுக்கு தகுந்த அடாப்டேஷன் இங்கே நடக்கும். இதெல்லாம் இதோட கேரக்டர்ஸ், கீழே வந்ததோட ஜென்ரலான கேரக்டர்ஸ். இப்போ இது திரும்ப ஒன் வேர்டு நீட்டு இதுல எல்லாம் கேட்குற கேள்விகள் ஒரு அஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன்று வந்து கைரோ டீரோஃபிலி, அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பேட்ஸ்.
சரியா? அது எதில்? அடன்சோனியா டிஜிடேட்டால நடக்குது. அப்புறம் மேலகோஃபில்லி, ஸ்னைல்ஸ், அதாவது pollination takes place by snails is called as a malacophily, நத்தைனால. எதில்? லெம்னால. அப்புறம் என்டமோஃபில்லி, பூச்சிகள்னால. சரியா? அதுக்கப்புறம் மிர்மிகோஃபில்லி, எதனால? எறும்புனால, ஆன்ட்ஸ்னால. அப்புறம் கேந்தரோஃபில்லி, பீட்டில்ஸ்னால. அதுக்கப்புறம் என்னது? ஃபாலினோஃபில்லி, அதுக்கப்புறம் மெலிட்டோஃபில்லி, பீஸ்னால, தேனீக்கள்னால. அப்புறம் சைக்கோஃபில்லி, வண்ணத்து பூச்சினால. ஸோ இதெல்லாம் நீ திரும்ப திரும்ப நான் வச்சுக்கோங்க. சூ அப்படின்னா விலங்குகள்னால, zoophily, ornithophily, chiropterophily, malacophily, entomophily, myrmecophily, cantharophily, phalaenophily, melittophily, psychophily, psychophily. இவ்வளோ விஷயம் வந்து இதெல்லாம் எதில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது? ஒன் வேர்டு நீட். இந்த மேலக்கோனா ஸ்னைல்ஸ்னு வரணும். சரி, என்டமோஃபிலினா இன்செக்ட்ஸு, மிர்மிக்கோஃபிலினா ஆன்ஸு, அப்புறம் என்னது கேந்திரோஃபிலினா வண்டு, அதுக்கப்புறம் பேலினோஃபிலினா அந்துப்பூச்சி, மோத்ஸ். இதனால் நடக்கிற பாலினேஷன். இதில் இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்குது. அடுத்தது pollination in salvia, pollination in salvia அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது. இதில் முக்கியமான ஒரு கொஸ்டின், ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின்னு. இப்போ எப்படி pollination in Zea mays, pollination in Vallisneria, அதுல எல்லாம் எப்படி இந்த பாலினேஷன் நடக்குதுன்னு பார்த்தோமோ அதே மாதிரி pollination in salvia. First point என்னது? லிவர் மெக்கானிசம், நெம்புகோல் இயங்கு முறை. இந்த இதுக்கு மார்க்கு, இதுக்கு இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. பாலினேஷன் இன் சால்வியால எது? லிவர் மெக்கானிசம் அப்படிங்கிற மெக்கானிசம். இது ஏதோ புதுசாக ஃபிசிக்ஸு இந்த மெக்கானிசம் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் உள்ள பூவில் எப்படி இருக்குன்னா, அதாவது ஆக்சுவலாக ப்ரொட்டாண்ட்ரஸ் அந்த ஃப்ளவரு, இதில் பைலேபியேட் கரோலா, ரெண்டு உதடு உள்ள அல்லிவட்டம். இதில் ரெண்டு மகரந்த தாள்கள் இருக்குது, ரெண்டு விதமான மகரந்த தாள். இந்த பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். அப்போ என்ன point? Bilabiate bilabiate corolla with two stamens. First point என்ன? லிவர் மெக்கானிசம். சால்வியானாலே லிவர் மெக்கானிசம், லிவர் மெக்கானிசம் தமிழில் என்ன? நெம்புகோல் இயங்குமுறை. அதாவது மேலே இந்த இருக்கு இல்லையா, இது வந்து அப்பர், இது வந்து லோயர், இதெல்லாம் கனெக்டட் டிஷ்யூ. சரி, இதில் இதில் உள்ளது வந்து என்னது? அப்பர் ஃபெர்டைல் லோப். இதில் இருக்கிற ஸ்டேமன்ஸ் எல்லாம் நல்ல வளமான ஸ்டேமன்ஸ், வளமான மகரந்தத்தாள். இங்கே இருக்கிறதெல்லாம் என்னது? ஸ்டொரைல். இதெல்லாம் வந்து மலட்டுத்தன்மை உடையது. இப்போ வந்து ஒரு பீஸ், ஒரு சின்ன பூச்சி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்று ஐயா தேனி வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல லோயர், இது வந்து பிளாட்ஃபார்ம் மாதிரி ஆயிடுது. இது வந்து பிளாட்ஃபார்ம் மாதிரி ஆயிடுது. இது உட்கார்றதுக்கு இந்த இடத்துல ஒரு தேனி வந்து இப்படி உட்காருதுன்னு வச்சுக்கோங்க.
இந்த இடத்துல உட்காருதுன்னா மேலே அதோட முதுகுப்புறத்தில் என்ன ஆகும்? இந்த இதெல்லாம் ஒட்டிக்கிடும், இந்த ஃபெர்டைல்ஸ் ஸ்டேமன்ஸ் வந்து ஒட்டிக்கிடும். அதுக்கு தக்கன இந்த வடிவம், இந்த மெக்கானிசம் இயங்கிறதுனால தான் இந்த இது கீழ் மடல், இது மேல் மடல். சரியா? இது அப்பரில் இருக்கிறது மகரந்தம் வந்து நல்ல வளமான மகரந்தம், கீழ் மடலில் இருக்கிற மகரந்தம் வந்து மலட்டுத்தன்மையுடைய மகரந்தம். இதுக்கு தக்கன இந்த சால்வியா பிளான்ட்ல இந்த பை லேபியேட் ஈருதடு உடைய வடிவமுடைய அள்ளி வட்டம். இதில் ஒரு தேனி வந்து உட்கார்ந்துச்சுன்னா அதுக்கு தக்கன அதுக்கு பிளாட்ஃபார்ம் கொடுக்குது. இதில் மேல் புறத்தில் அந்த தேனியோட முதுகில் எது விழுந்துடுது? இந்த மேலே உள்ள வளமான மகரந்தம் தூக்கிட்டு இது ஃபஸ்ட்டு வேறு பூ தேனி வந்து ஒரே இடத்துலையா இருக்கும். இந்த பூனா இந்த பூலேயே இருக்கும், இந்த பூக்கு போகும், அடுத்த பூக்கு போகும், அதுக்கு அடுத்தது போகும், எங்கே போகும் ஏது போகணும்னு அதுதான் முடிவு பண்ணும். நீயும் நானும் முடிவு பண்ண முடியுமா? முடிவு பண்ண முடியாது. போகிற இடத்துல என்ன ஆயிக்கும்? இந்த வளமான மகரந்தம் வந்து புதுசாக ஒரு இடத்துல என்ன ஆயிக்கணும்னா விழுந்துடும். இந்த மாதிரி நடக்கிற மகரந்த சேர்க்கை தான் என்னது? அயல் மகரந்த சேர்க்கை. எதில் நடக்குது? சால்வியாவில். ஃபஸ்ட் பாயிண்ட் லிவர் மெக்கானிசம், கண்டிப்பாக bilabiate corolla with two stamens, upper fertile lobe, lower sterile lobe. அந்த தேவோட அப்பர் ஸ்பேஸில் என்ன ஆகுதுன்னா ஸ்டேமன்ஸ் வந்து விழுகுது. இதுதான் இதில் உள்ள கண்டென்ட். அதுக்கப்புறம் ஒரு important three mark question, significance of pollination. பாலினேஷனோட முக்கியத்துவம் என்ன? ஃபஸ்ட்டு என்ன எழுதிட்டேன்? ப்ரீ ரெக்வஸ்ட். இது வந்து முக்கியமான முன் தேவை. இது நடந்தாதான் ஃபெர்டிலைசேஷன் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான முன் தேவை. ரைட்டா? செகண்ட் பாயிண்ட் டெலகிராஃபிக்காக தான் எழுதியிருக்கேன் நான். முன்னாடிலாம் தந்தி கொடுப்பாங்க, இப்போல்லாம் தந்தினா என்னன்னே தெரியாது. முன்னாடிலாம் தந்தி தான், அவசரத்துக்கு தந்தி கொடுக்குறது. தந்தி வந்தாலே பயந்துருவாங்க, அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்து. இப்போ தான் எடுக்கிறோம், ஸ்டே வாட்ஸ்அப் பண்ணுறோம், டெலிகிராம் பண்ணுறோம், என்னென்னமோ பண்ணுறோமோ. சரி, அதை விடுங்க, இங்கே வாங்க. ப்ரீ ரிக்வஸ்ட். செகண்ட் பாயிண்ட்டா மேல் அண்டு ஃபீமேல், அதாவது மேல் அந்த ஸ்டேமன்ஸும் ஸ்டிக்மாவும் க்ளோஸாக வர்றதுக்கான எதை எதனால அது நடக்குது? இந்த பாலினேஷனால் நடக்குதுங்க. மூணாவது பாயிண்ட்டு, இந்த கிராஸ் பாலினேஷன் அயல் மகரந்த சேர்க்கை நடக்கிறதுனால புதுசாக ஒரு கேரக்டர், புதுசாக ஒரு வேறுபாடுகள். இப்போ ஹைபிஸ்கஸ்னால் ஹைபிஸ்கஸ் அதே தானே வரும், இதில் வேறு ஏதோ ஒன்று விழுகுதுன்னு வச்சுக்கோங்க, அங்கே தான் புதுசாக ஒரு என்ன தோன்றும், புது கேரக்டர் வரும், வேறுபாடு அடைதல், வேறுபாடுகள் உருவாதல். இதுதான் இதில் உள்ள சிக்னிஃபிகன்ஸ். ஸோ பாலினேஷனோட முக்கியத்துவமும் சால்வியால் எப்படி இந்த பாலினேஷன் நடக்குது அப்படிங்கிறது தான் இது. ஸோ இப்போ இது வரைக்கும் பார்த்தது கிராஸ் பாலினேஷன், அதுக்கு தேவையான agents, which are agents for the cross pollination. ஓகேயா, புரிஞ்சிருச்சா?
ரைட்டா? ரொம்ப லாங்காக இருக்கா? இல்லைன்னா ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுருவோம். சரியா? வழக்கம் போல் மீண்டும் உங்களிடம் ஆ சார் என்ன கேட்கும், அதான் என்ன வழக்கமாக கேட்குறதா. ஷே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நமக்கு ஹைப் அப்படிங்கிற ஒரு பட்டன் கிடச்சிருக்கு. பார்க்குறவங்க அந்த ஹைப் பட்டன் அமைக்கிட்டு கீழே அந்த பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நமக்கு இன்னும் யூஸாக இருக்கும் அப்படிங்கிறத கேட்டுட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை வணக்கம் வணக்கம் என்று கூறி விடைபெறுவது உங்கள் R Krishnakumar. Thank you very much.